அடுத்து murunkakai fry வந்து பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் வந்து ஊற்றிடுங்க. ஆயில் ஊற்றிட்டு அப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுருங்க. அது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை கருவேப்பிலை, வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க வதங்கிறதுக்கு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வதங்கிடுச்சு, தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. கூடயே முருங்கைக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். காயை கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் ஆட் பண்ணி இது இப்போ நல்லா குக் ஆகட்டும். காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் இப்படியே குக் ஆகட்டும். 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். சிம்லேயே வச்சு வேக வச்சுருங்க. 5 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். இப்போது பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, வேகணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. நல்லா வேகட்டும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், முருங்கைக்காய் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Please like, share and subscribe my videos. Thank you for வாட்சிங்.